கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு சொல்லுகிறது, அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, நம்முடைய தேவன் நமக்கு நன்றாய் போதித்து நம்மை நன்றாய் நடத்துகிற ஒரு ஆண்டவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலிருந்து அவர் பரத்திற்கு போகும்போது அவர் சொன்ன வார்த்தை, நான் போகிறேன், ஆனாலும் உங்களோடு கூட இருக்கிற ஒரு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை நான் உங்களுக்கு தந்து போகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை தான் ஆமென் ஸ்தோத்திரம் பிதாவின் முக்கியமான ஒரு வாக்குத்தத்தமாய் பெந்தெகொஸ்தே நாளிலே அந்த ஜனங்கள் எருசலேமை விட்டு போகாமல் காத்திருக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியை அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லுகிறது, அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமென் ஸ்தோத்திரம், அவர் நன்றாய் நடத்துகிறவர். ஆமென், நம்மை சரியான பாதையிலே நடத்துகிறவர். ஆமென் ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுகிறது, ஆமென் ஸ்தோத்திரம், அவர் நம்மை நல்ல பாதைகளிலே நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறான். அப்ப நம்முடைய தேவன் நம்மை நன்றாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். நன்றாய் போதித்து நம்மை உணர்த்தி ஒரு சரியான பாதையில் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டிருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருப்பாரானால் அவர் நம்மை நேர்மையான பாதையில நல்ல வழிகளிலே அவர் நம்மை நடத்துவார். ஆண்டவர் இல்லாத ஒரு ஆமை வாழ்க்கை, ஆமை அது ஆமை சரியான பாதையிலே சரியான வழியிலே அந்த ஆத்துமா கடந்து போக முடிவது என்பது கூடாத காரியம். அது ஆமை சோதரா ஆமை சோதரா மனிதனை ஆமை மரண வழிகளுக்கு நேராய் பாதாள வழிகளுக்கு நேராய் நடத்தும். ஆனால் ஆண்டவர் நம்மை போதித்து நம்மை நன்றாய் நடத்தி நம்மை ஜீவனுக்கு ஏதுவான பாதையில அவர் நடத்துவார். அந்த பரலோகத்தின் ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். அவரே நம்முடைய வாழ்க்கையிலே ஆமென் இரட்சகராய் கொண்டிருப்போம். நம்முடைய பாதைகள் எல்லாம் மகிழ்ச்சியாய் இருக்கும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய கரத்துல தருகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சமாதானத்தோடு கர்த்தருடைய பிள்ளைகளை நடத்துங்க. அவங்க தேவைகளை சந்தித்து கொடுங்க. தேவ மகிழ்ச்சி தம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாயிருக்க பண்ணுங்க. ஏசப்பாவுடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.